Hi friends, good morning. காலையில் இப்போ தான் எழுந்துட்டு எக்ஸசைஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ட்ரெட்மில் போயிட்டு குளிச்சுட்டு ஜஸ்ட் நம்ம ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். டோக்கன் பாக்கெட்டு காலையில் யாரோ ஒரு புண்ணியவன் மூலிமா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. புண்ணியவதியாக புண்ணியவானோ நம்ம டீம் பார்ட்னருங்க, என்னுடைய தெய்வங்கள் ஆகிய நீங்கள், உங்களில் யாரோ ஒருத்தர் வந்து ரேங்க் அப்கிரேட் பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு, நான் எப்படி என் லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு ஒன்பது ஸ்லாட் நான் அப்கிரேட் பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதனால எனக்கு இன்கம் கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அஞ்சாவது லெவல் அப்கிரேட் பண்ணியிருக்கீங்க. அதோட எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி double zero four seven nine seven வந்திருக்கு. அதோட இப்போ ஐஎன்ஆர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கூகுளில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஜீரோ புள்ளி double zero four seven nine seven வந்து ஆயிரத்தி நாலு ரூபா. காலையிலே யாருக்காச்சும் கிடைக்குமா நினச்சி பாருங்கள். ஒரு பாதுகாப்பான ஒரு பிளாட்ஃபார்மில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் விடிஞ்சதுமே விடிஞ்சதுமே இன்றைக்கி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவங்க கூட காலையிலேயே ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு இருக்காது. மாதம் ஐம்பதாயிரம் லட்சம் இருக்கலாம். ஆனால் இவ்வளோ காலையில் நேற்று ஒரு நாள் வருமானம் பத்தாயிரம் ரூபாய். இதெல்லாம் என்ன காரணம்? இன்னொன்று, அவங்களுக்கு கிடைக்கிறது ஆச்சரியம் இல்லை. ஐடியில் படித்தவங்க லட்ச ரூபா கிடைக்கிறது ஆச்சரியம் இல்லை. எட்டாவது படித்து வேறு யாருக்காச்சும் இந்த ஃபீல்டை தவிர்த்து இந்த நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா? ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு கிடைக்குன்னா மேஸ்திரி வேலையில் போயிட்டு ஒன்றரை நாள் காலையில் ஆறு மணிக்கு போய் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் தொள்ளாயிரம் ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய் வரும். ஆறுநூறுபா ஒரு நாள், இது ஒன்றரை நாள் தொள்ளாயிரம் ரூபாய். கரெக்டுங்களா? ஏன்னா எங்கள் தெருவில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன். அந்த ஒன்றரை நாள்ன்றது பன்னெண்டு மணி நேரம் அவங்க வந்து உடல் உழைப்பை கொடுக்கணும். பன்னெண்டு மணி நேரம் அந்த அந்த தொள்ளாயிரம் ரூபாயை பார்த்து அவங்க என்ன திரும்ப பண்ணுவாங்க, அதில் ஒரு முந்நூறுரூபா அரை நாள் கூலி எடுத்து அவங்க வந்து அவங்களுக்கு அந்த உடம்பு வலி போகிறதுக்கு ஆல்கஹால் சாப்பிட்டு படுத்துருவாங்க. எவ்வளோ கொடுப்பாங்க வீட்டில்? ஒரு அறநூறுபா ஐநூறுரூபா அறநூறுபா வீட்டில் கொடுப்பாங்க. மாதம் ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே அவங்க சம்பாதிக்க முடியாது. ஆனால் இங்கே காலையிலே ஆயிரம் ரூபாய் கிடச்சிருக்குன்னா அது வந்து நம்ம வந்து ஈத்தர் ஃபோர்ஸை நாம் செலக்ட் பண்ணதுனால மட்டும்தான். அப்போ செலக்ட் பண்ணி உள்ளே வந்ததுனால மட்டும் இல்லை, ரெண்டு ரெஃபரல் சிஸ்டம் சொன்ன மாதிரி ரெண்டு ரெஃபரலை கொடுத்துட்டு அஞ்சு லெவல் அப்கிரேடு பண்ணிடணும் ஃபஸ்ட்டு வேலை. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்கள் அதுக்கு கேர் எடுத்துங்க. ரெண்டு ரெஃபரல் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பேர்கிட்ட இரநூத்தம்பது ரூபா பிஸ்னஸ்ங்க இது. ஓகேங்களா? அன்லிமிட்டெடு நான் ஒர்க்கிங் இன்கம் இருக்குன்னு சொன்னீங்கன்னாவே அவங்க சேருவாங்க. நீங்கள் ஆள் சேர்த்துலனாலும் ஸ்பில் ஓவர் வந்து உட்காருது இல்லை, உட்காரதுல மேல உள்ள லீடருக்கு மூலியமாக ஸ்பில் ஓவர் உட்காந்து நமக்கு வந்து இன்கம் கொடுக்குது இல்லை. அது நாம செய்ய வேண்டிய வேலைன்னா ரெண்டு ரெஃபரல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஒன்று அவங்க கிட்ட கேஷ் வாங்கி பண்ணுங்க, இல்லை நீங்களே பண்ணுங்க. இரநூத்தம்பது ரூபா பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா போ மட்டும்தான் உங்களுக்கு கட் ஆகும். இரநூத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கே வந்துடுது. ஒரு நண்டு ரெண்டு நண்பர்கள் பார்த்தா டீ வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி நினச்சி ஒரு ரெண்டு பேருக்கு நீங்களே நானே பண்ணி தரமான்னு பாருங்க. அவங்க எப்படி உன்னை உங்களை பெருமையாக நினைப்பாங்க. ஆ நட்புனா இவதாண்டா, பரவாயில்லடா, நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவரே பண்ணி தரேன்றாருன்னு சந்தோஷப்படுவாங்க.
உங்களுதே செல்ஃபாக போட்டுக்காதீங்க, அது உயிர் கிடையாது. வெளியாட்களுக்கு பண்ணி கொடுங்க. அவங்க இன்றைக்கி வேலை செய்யலனாலும் நாளைக்கு நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம், உங்களுக்கு கீழே டீம் உட்காந்துருக்கு, நீங்கள் ஒரு ரெண்டு ரெஃபரல் கொடுத்துட்டு உங்கள் லெவல் அப்கிரேட் பண்ணுங்க நீங்கள் சொல்லும் போது அன்றைக்கி அவர் வேலை பார்ப்பார். நீங்கள் செல்ஃபாக பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது வந்து அதுக்கு நீங்கள் அதுக்கு பண்ணுவீங்களா, மேலே இருக்கிறதுக்கு அப்கிரேட் பண்ணுவீங்களா, அப்படி வந்துடும். அதனால் இம்மிடியட்டாக ரெண்டு ரெஃபரல் ஏபி கொடுத்துட்டு அஞ்சு லெவல் அஞ்சாயிரம் ரூபாங்க. இது உங்களால் முடியலன்னா நானே அந்த ரெண்டு ரெஃபரல் பண்ணித்தரேன். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு ஐடி போட்டு உங்களுக்கு அந்த டுவெல் வேர்ட்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் யாருக்காச்சும் பார்த்துட்டு அது எப்படி அவங்க ஃபோனில் இன்சர்ட் பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்றேன். அவங்க ஃபோனில் வந்து நீங்கள் போட்டு கொடுத்துருங்க, எப்போ வேணாலும் போட்டு கொடுங்க. யார் நல்ல லீடர் கிடைக்கும் போது போட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ரெண்டு ரெஃபரல் ரெண்டு ஐடி உங்களுக்கு ப்ளே போட்டு கொடுத்து அந்த டுவெல் வேர்ட்ஸ் உங்களுக்கு அனுப்பி கொடுத்துட்றேன். அஞ்சு லெவல் அப்கிரேடு பண்ணி கொடுத்துறேன். இதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னா அஞ்சாயிரம் ரூபா தான் ஆகுது. நேற்று அஞ்சு ஐநூறு சொன்னேன், கால்குலேட் பண்ணால் அஞ்சாயிரம் ரூபா தான் ஆகுது. நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த எத்திரியம் நேற்று அனுப்பிச்சி விட்டுட்டேன் விட்டுட்டேன். இப்போ ஃபஸ்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஐயாயிரரூபா, இல்லாதவங்களுக்கு அஞ்சு ஐநூறு கிட்ட தேவைன்னு வச்சுக்கோங்களேன். அது கேஸ் ஃபீஸ் அது இதெல்லாம் போக. இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இன்னும் வந்து நீங்கள் அஞ்சு லெவல் பண்ணலைன்னா இமீடியட்டாக எனக்கு வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஓகேங்களா? உங்களுடைய உங்கள் ஐடியோட ரிசீவ்டு அட்ரஸ் அனுப்புங்க. நான் என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு வந்து நாலு லெவல் ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கான எத்திரியம் அனுப்பிடுவேன். நீங்கள் அஞ்சு லெவல் அப்கிரேடு உங்கள் ஐடியிலேருந்து தான் நீங்கள் பண்ணணும், பண்ணிக்கலாம். அடுத்து ஏபி வந்து நானே உங்களுக்கு ஒரு ரெண்டு ஐடி போட்டு அந்த டுவெல் வேர்ட்ஸ் அனுப்பிச்சிட்றேன். நீங்கள் மற்றவங்களுக்கு அந்த டுவெல் வேர்ட்ஸ் அவங்க ஃபோனில் போட்டு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருங்க. இல்லைன்னா நீங்களே பண்ணிவிடுங்க. ரெண்டு ரெஃபரல் வந்து நீங்களே பண்ண விருப்பப்பட்டாலும் நீங்களே பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு இப்போது டக்குன்னு வேலை ஆகிடும். ரெண்டு ரெஃபரலில் முடிஞ்சிருது, அஞ்சு லெவலும் கொடுத்தாச்சு. அடுத்து உங்களுக்கு ஸ்பில்லோவர் மேல் உள்ள லீடருங்கிட்ட யாருக்கிட்டேருந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆனாலும் அந்த உங்களுக்கு வருமானம் உங்களுக்கு வரும். நல்ல வாய்ப்பு. Block chain, smart contract, no admin, no owner, என்றைக்குமே சைட்டு க்ளோஸ் ஆகிடுமா அதுவா இதுவான்ற எந்த ஒரு டென்ஷன் இல்லாத பிஸ்னஸ். ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்பைக்கு அப்பவே டெலிவரி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிடுறாங்க, எல்லாமே டெலிவரி பண்ணிடுறாங்க. எதுவுமே கம்பெனின்னு வச்சுக்கிறதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இல்லை. இந்த மாதிரி எல்லாம் நமக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாவில் நம்ம ஐடி போட்டால் இரநூத்தி இருபத்தஞ்சு நமக்கே வந்துடுது. அதுவும் நம்ம ஐடிக்குள்ளேருந்தே நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலான்றதெல்லாம் எனக்கு நான் ஸ்மார்ட் கான்ட்ராக்டில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அது வந்து எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது. அப்போ எனக்கு இருக்குன்னா நான் உங்கள் சைட்லேருந்து தான் நான் பார்க்குறேன். அதை நீங்களும் இது பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய லெவலில் இதில் ஏர்ன் பண்ணலாம். நன்றி.